கொடுமைக்கார மாமியார். என் பேர் வினிதா. என் பொண்ணுக்கு நாளைக்கு பிறந்த நாள். நாளைக்கு தியாவுக்கு பதினெட்டு வயசு ஆரம்பமாகுது. தியா பிறந்தபோது நடந்த சம்பவத்தை நினைத்து பார்த்தாள். வினிதா தரச்ச பிரசவத்திற்காக அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறாள். முன்பை விட கொஞ்சம் கருத்து கன்னத்தில் சதை வைத்து பூசினான் போல் இருந்தாள். பார்வதிக்கு அவள் ஒரே பெண். அதனால் பார்த்து பார்த்து செய்தாள். குங்குமப்பூ போட்ட பால், தினமும் ஒரு கீரை, பத்து மணிக்கு ஆரஞ்சு ஜூஸ், மதியம் மூன்று மணிக்கு தக்காளி ஜூஸ் என்று என்னதான் பார்த்து செய்தாலும் அவள் தாய்மையின் பூரிப்பு உடலில்தான் தெரிந்ததே தவிர அவள் முகத்தில் இல்லை.
செய்தாலும் அவள் தாய்மையின் பூரிப்பு உடலில் தான் தெரிந்ததை தவிர அவள் முகத்தில் இல்லை. சதா அவள் கண்களில் ஒரு பயம். சதா அவள் கண்களில் ஒரு பயம்.
சூனியமான பார்வை. சிரிக்கும் போது கூட அதில் உண்மையான மலர்ச்சி இல்லை.
சூனியமான பார்வை. சிரிக்கும் போது கூட அதில் உண்மையான மலர்ச்சி இல்லை.
ஒருவேளை முதல் பிரசவம் என்பதால் பயப்படுகிறாரோ?
ஒருவேளை.
முதல் பிரசவம் என்பதால் பயப்படுகிறாரோ? வினிதாவின் மாமியார் அப்படி ஒன்றும் ரொம்ப நல்லவள் அல்ல. இருந்தால் போல் இருந்து பைத்தியக்காரத்தனமான பிடிவாதம் பிடிப்பாள். வரதட்சணையே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு திருமணம் முடிந்ததும் அதை வாங்கி வா, இதை வாங்கி வா என்று சொன்னவள் தானே. இப்பொழுது ஏதாவது பெரிதாக நிபந்தனை போற்றுப்பாளோ வினி? குழந்தைக்கு இரண்டு பவுன் செயினும் இரண்டு பவுனில் காப்பும் அரை பவுனில் மோதிரமும் போடலான்னு இருக்கேன். அதுக்கெல்லாம் இப்போ என்னம்மா அவசரம்? ஏதாவது வேணும்னா நான் கேட்குறேன், ஆளை விடு. விருட்டு நடு படுக்கையில் சாய்ந்து கொண்டாள் வினிதா. பிரசவ நாள் நெருங்க நெருங்க வெளியில் சொல்ல முடியாத விவரிக்க முடியாத உணர்ச்சி குவியலில் அவள் நெஞ்சு தடுமாறியது. தயங்கி தயங்கி அம்மாவிடம் அவளே சொன்னாள், அம்மா, எனக்கு பிறப்பது ஆண் பிள்ளையாக இருந்தால்தான் நான் மாமியார் வீடு போக முடியும். பெண்ணாக இருந்தால் இங்கேயே இருக்க வேண்டியதுதான். யாரும்மா அப்படி சொன்னது? என் மாமியார். அடி பாவி, அவ பெண்ணா பேயா? இது என்ன கொடுமை? அலறிட்டாள் பார்வதி. பின் உன் கணவர் என்ன சொன்னார்? நிதானமாக கேட்டாள். அவர் அம்மா பேச்சுக்கு எதிராக எப்பொழுது பேசியிருக்கிறார்? வினிதா எரிச்சலானாள். வினிதா, இதுதான் உன் கவலையா? நீ கவலைப்படாத, கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். உனக்கு ஆண் புள்ளதான் பிறக்கும் என்று உறுதியாக கூறினாள் பார்வதி. மகளை தேற்றினாலும் உள்ளுக்குள்ளேயே பயமாக இருந்தது பார்வதிக்கு. வினியின் மாமியார் குணம் தெரிந்ததுதான். அவள் பிடிவாதம் பிடித்தால் பிடித்ததுதான். இரண்டு வருடம் குழந்தை இல்லாமல் இருந்தாள். அப்படியே இருந்திருக்கலாமோ? வழி கண்டதும் வினிதாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்து தெய்வத்தையெல்லாம் வேண்டி நின்றாள் பார்வதி. ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு குவா சத்தம் கேட்டதும் பார்வதி பதட்டத்துடன் அறையினுள் ஓடினாள். அதிர்ச்சியாலும் பயத்தாலும் மயக்கமாயிருந்தாள் வினிதா. சுறுசுறுப்பாக இயங்கினாள் பார்வதி. பணம் கை மாறியது. கண் விழித்த வினிதா முதலில் பக்கத்தில் பார்த்தாள். அதை கண்ணுற்ற பார்வதி அருகில் சென்று, வினிதா, ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு. என் பேரன் என் வயிற்றில் பாலை வார்த்து விட்டா என்று படபடப்பாக பேசினாள். அம்மா, கடவுள் காப்பாற்ற விட்டாலும் நீ என்ன காப்பாற்ற வச்சிருவேன்னு எனக்கு தெரியுமா?
என்ன சொல்கிற வினிதா? ஆமாம்மா, உண்மையை சொல்லு. இந்த குழந்தை என்னுடையது தானா? ஏமா வினிதா இப்படி கேட்குற? உன் குழந்தை தான், அவசரமாக சொன்னாள். அம்மா, என் பெண் குழந்தையை யார்கிட்ட கொடுத்த? அந்த குழந்தையை கொண்டாமா? கண்களில் நீர் வழியே கேட்டாள். அது வந்து சமாளித்தாள் பார்வதி. அம்மா, உன் பெண்ணு நல்லா வாழங்கிற உன் ஆசை நியாயமானது தான். ஏன்னா நீ ஒரு தாய். அதுபோல் என் பெண்ணு நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறது தப்பு இல்லையே. அவர் என்னை தள்ளி வச்சிருவான் தானே பயந்து என் குழந்தைய நீ மாற்றிட்ட. ஆனால் நான் உயிரோடு இருக்கிற வரையில் என் குழந்தை என்கிட்ட தான் வளரணும்னு நான் நினைக்கிறேன். என் குழந்தை அனாதையாக வளர்வதை நான் விரும்ப மாட்டேன். எனக்கு பெண் குழந்தை தான் பிறக்குன்னு டாக்டர் பரிசோதனை மூலம் சொல்லிட்டார். அதை அழிச்சிடுன்னு என் கணவரும் சொன்னார். நான் மறுத்துட்டேன். நேற்று வரை அதை நினைச்சு வருத்தப்பட்டது உண்மைதான். ஆனால் இன்று நான் தாயாகிவிட்டேன். என்ன இடையூறு வர ஏற்பட்டாலும் என் குழந்தையை இழக்க நான் தயாராக இல்லை. உனக்கு நான் சுமையாக இருக்க மாட்டேன். என் சொந்த காலை நின்று என் குழந்தையை நான் காப்பாற்றிக் கொள்கிறேன். ப்ளீஸ் சீக்கிரம் என் குழந்தைய கொண்டாமா, நான் பார்க்கணும் என்று தீர்மானமாக சொன்னாள் வினிதா. பார்வதி அவசர அவசரமாக ஓடினாள் குழந்தையை மாற்ற. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.